வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுக தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணியிருக்காங்க. மாவட்ட தலைநகர்கள்ல இருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. அமித்ஷா உருவ பொம்மையெல்லாம் சில இடத்துல எரிக்கப்பட்டிருக்கு. ரயில் மறியல் விசிகாலாம் போய் தண்டவாளத்தில் குறுக்க ஓடுறாங்க, போலீஸ் விரட்டிக்கிட்டே போகுதுங்கிற லெவலுக்கு போகுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மட்டும் கண்டித்து அறிக்கையை விடலை. இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு.
ஓனரை கண்டித்து அவர் எப்படி அறிவு அறிக்கை விடுவார்? அவர் கடை ஓனரே அவர் தானே. கடை ஓனரை கண்டித்து அறிக்கை விட்டால் என்ன? கடையும் முடிஞ்சு போயிடும், ஓனரும் முடிஞ்சு போயிடும், வேலையை விட்டு தூக்கி விட்டுருவாங்க.
டக்ளஸ் அண்ணேன்னு போய் மாட்டி விட்டு வர மாதிரியா?
ஆமாம், அந்த மாதிரி வந்து நிச்சயமாக வந்து அப்போ நீங்கள் ஓனர் இல்லையான்ற மாதிரி தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ இப்போ வந்து எடப்பாடி தன்னுடைய இருப்பை தக்க வச்சுக்கிறதே பிரச்சனையில் இருக்கும்போது தன்னுடைய காருக்கே டீசல் போட முடியாமல் காற்றடிக்க முடியாமல் இருக்க எடப்பாடியை போய் அங்கே போய் புல்டோசர் காற்றடிக்க சொன்னீங்கன்னா என்ன பண்ண முடியும்? என்ன? அதனால் அப்படி தான் போய்ட்டுருக்கு. ஸோ எடப்பாடி பாவம், அவர் இன்னும் கொஞ்சம் காலம் அப்படி ஓட்டணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஓட்டிட்டு அப்புறம் சேலத்தில் செட்டில் ஆயிடுவாப்புல, தென்னந்தோப்பில்.
ஆனால் விஜய் கூட அறிக்கை விட்டுட்டார்ல, அமித்ஷான்னு பேரை குறிப்பிட்டனா உள்துறை அமைச்சர் இப்படி சொல்லியிருக்காரு.
விஜய் யாருக்கோ எவனோ அடித்து எவனோ செத்துட்டான், அவனை நான் கண்டிக்கிறேன், அதனால் இவன் காயமாகணும். அது யாருன்னா அவன் தான். எவன் அந்த இவன் அடித்தான்லங்க, அவன் தாங்க. அவன் யாருன்னா அவன் அடித்தான்ல, அவனோட இவன் தான் இவன். இவன் அடித்தான், நீங்கள் யாரை கண்டி அதை தான் அவனை கண்டிச்சிருக்கேன் நான். அதுதான் எவன்டா அப்படின்னு கேட்டால் இவன் அடித்தான்லங்க, அவனை கண்டிச்சிருக்கேங்க அப்படின்னு பொத்தாம் பொதுவாக. நீங்களாம் எங்கேருந்து வராங்க அப்படின்னு தெரில. அரசியலுக்கு வேற வந்துட்டாங்க. சினிமாவில் நடிச்சதே கேடு காலம். நீங்கள் வந்ததெல்லாம் சினிமாவுக்கு வந்தது. நீ அரசியலுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு கேடு காலத்தை பண்ணி கண்டிக்கிறார் அவர். உன்னை யார் கண்டிக்க சொன்னா? ஏன்னா தாய்லாந்து மசாஜாக படுக்க போட்டு கண்டிக்கிறதுக்கு போட்டு இப்போ உடம்பை பிடிச்சி விடுவாங்க. என்ன அதுதான் அந்த அதுதான் கண்டிப்பு. எடப்பாடி பண்ணுற கண்டிப்பும் சரி, விஜய் கண்டிப்பும் அதுதான். மசாஜ் பண்ணி விடுற மாதிரி, மத்திய அரசுக்கு மசாஜ்
அவங்க அடிக்கிறது பூராவே மசாஜ் பண்ற மாதிரியே
மசாஜ் பண்ண மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். எடப்பாடி அதே மாதிரி கண்டிக்கிறேன்லாம் சொல்ல மாட்டாப்புல. அது என்ன இன்னொரு வார்த்தை என்னமோ பயன்படுத்துவாங்க, வலியுறுத்து.
வலியுறுத்துகிறேன்.
வலியுறுத்துகிறதுனா வலியை போய் மசாஜ் பண்ணுறேன்னு அர்த்தம். மோடிக்கு கையை காலை பிடிச்சி விட்றேன்னு. விஜய் கூட இவர் முதுகு அமுக்கி விட்டாருன்னா விஜய் கை காலை பிடிச்சி விடுறது. அந்த மாதிரி இவங்க எங்கேருந்து வராங்கன்னே தெரில. ஏன்னா தெய்வ பிறவி.
இல்லை, இதை விட ஸ்பெஷலாக ஒருத்தர் இன்னைக்கு காலையில் மூணு பற்றி இங்கிலீஷில் மூணு பற்றி தமிழ்லன்னு கமலஹாசன் ஒன்று விட்டுருந்தாரு. அதில் அமித்ஷானு எங்கே இருக்காருன்னு தெரில, அறிக்கை ட்வீட்டு போட்டிருந்தாப்புல.
கமல்ஹாசன் இருக்காப்புல, இங்கே தான் இருக்காரு. அமெரிக்கா போயிருந்தார். அமெரிக்கா போயிருந்தாப்புல பிரிட்ஜுக்கிட்ட நின்ன மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாப்புல ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, சாக்கடை பிரிட்ஜு மேலே நின்று. அதுக்கப்புறம் வீட்டு ஒர்க் ஆகுதா இங்கேன்னு தெரில.
ஆ
அமித்ஷாங்கிற பேர் கிடையாது, உள்துறை அமைச்சர்னு இல்லை, bjp ன்னு இல்லை, லோ லோக்சபா பார்லிமெண்ட் எதையும் காணாம்.
ம் ம்
காந்தி சுதந்திரத்துக்காக போராடிய போது சமூக விடுதலைக்காக இவர் போராடினார்னு ஆரம்பிச்சு ஏதோ பேசியிருக்காரு.
ம் ம்
அண்ணலை பின்பற்றுகிறவர்கள்,
அம்பேத்கர்ன்ற பேர் இருக்காதே அதில். அண்ணல் அண்ணல்னா யாரா?
பாபா சாஹிப்பை பின்பற்றுகிறவர்களை நீங்கள் சீண்ட வேண்டாம்னு யாருக்கு போட்ட
யாருக்கு யாருக்கோ போட்டேன்ற மாதிரி தான். இதான் சொல்கிறேன், இவங்க பூரா வினோத பிறவிகள், எங்கேருந்து வராங்கன்னே தெரில.
மை
நல்ல வேளை மக்கள் துரத்தி அடிச்சாங்க கமலஹாசன்லாம். இல்லைன்னா அது ஒரு கர்மாந்திரமாக இருந்திருக்கும். எம்எல்ஏவாக இருந்து வந்து என்ன தேவைன்னு பேசி.
வானதி ஒரு வகையில் பரவ
ஆமாம், பா வானதி வந்து இந்த வகையில் பாராட்டலாம், அவங்களுக்கு வந்து நிச்சயமாக பாராட்டு விழா வச்சு. ஆனால் இந்த கமலஹாசன்ற ஒரு தீய சக்தியை ஒழிச்சு விட்டாங்க பாருங்க. நீங்களாம் எதுக்கு அரசியல் இருக்காங்க, என்ன பண்ணுற? மழை வெள்ளத்துக்கு ஒரு ட்விட்ரு போடுற, ஒரு ட்விட்டு போடல. ஏன்னா ஊரே அடித்து வெள்ளைக்காடாச்சு, யானை அடிச்சுட்டு வந்துச்சு நான் இதில் இதில் அந்த யானைக்கு ஒரு கண்ணீர் அஞ்சலி செலுத்தலை குற்றாலத்தில்.
குற்றாலத்தில்
இப்போ வந்துட்டாங்க இங்கே வந்துக்கிட்டு அமித்ஷான்ற பேர் இல்லாமல்.
கேரளாவில் ஒரு முறை நடந்தப்ப கிரிக்கெட்டர்கள்லாம் போட்டாங்க.
ஆமாம், இப்போ இப்போ அது வந்து சுண்ணாம்பு கொடுத்து யானையை கொண்டதில்ல, இதுக்கு போடல.
ஆனால் இப்போ இங்கே வந்ததுக்கு
கமலஹாசன்லாம் பாவம், ஏன்னா வயசான காலத்தில் எனக்கு தேவைன்னு ட்விட்டர் போட.
அவர் யாரை பார்த்து
ஆனால் அவர் கமலஹாசன்லாம் வந்து இது வச்செல்லாம் ட்விட்டர் போட முடியாது, இது அட்மின் வச்செல்லாம்.
அட்மின் வச்சிடலாம்.
ஏன்னா அட்மினுக்கே புரியாது இந்த ஆள் என்னத்தையா சொல்ல வராரு, சொல்லதும் புரியலை, நம்ம போட்டாலும் இவனுக்கு புரியாது, இந்த ஆள் என்ன சொல்ல போகிறாருன்னே தெரியாது.
ஏன்னா
அதாவது செத்தவன் பேரையும் காணா, கொன்னவன் பேரையும் காணா, நீதிமன்றத்தை எந்த நீதிமன்றம்னு தெரியாது, எவன் தீர்ப்பு கொடுத்தாருன்னு தெரியாது, எந்த சைடில் இருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் கண்டனம் தெரிவிப்பாங்க.
அதுக்கு தான் மீம் டெம்ப்ளேட்டாக போட்டிருந்தாங்க. என்ன பச்சை கிளிங்கிற பேரே இல்லை அப்படின்னு.
அப்படிதான். அதான். ஆனால் அதாவது கமலஹாசன் எதுவும் என்ன பார்க்கணும்னா செத்த கிளிக்கு எதுக்கு சிங்காரம், இந்த மாதிரி தான் கமலஹாசனோட ட்விட்டெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. கமலஹாசனே ஒரு செத்த கிளி ஆகிட்டாப்புல அரசியல், அதுக்கு சிங்காரம் பண்ணான்னா பண்ணலைன்னா அந்த மாதிரி தான்
இப்போ ராகுல் காந்தி மேலே வழக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அமித்ஷா வந்து ட்வீட்டை திரிச்சிட்டாங்க என்னங்க.
கொடுப்பாங்க. சர்வதேச நீதிமன்றம் வரைக்கும் கொடுப்பாங்க. என்னை தள்ளி விட கொல்ல பார்த்துட்டாங்க, நான் செத்துருந்தேன்னா ஜியும் செத்துருப்பார், ஜிக்கும் ஆபத்து, உயிருக்கு ஆபத்து.
ம்
ஸோ அதனால் ஜியை வந்து இப்போ முடித்து கட்டுவதற்கான சதி இது அப்படின்னு சொல்லி கூட
அதாவது அவர் அவங்க அந்த இதுவே வந்து நான் வந்து நின்றுக்கிட்டு இருந்தேன், எனக்கு முன்னாடி வேற ஒரு எம்பி நின்னாரு, அவரை ராகுல் காந்தி தள்ளி அவர் என் மேலே விழுந்து என்னைய கொல்
நான் போய் அமித்ஷா மேலே விழுக போய் அவர் தூரத்தில் இருந்தேன்னா அமித்ஷா போய் ஜி மேலே விழுந்து என்ன ஆயிருக்குங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அதனால் கொலை முயற்சி வழக்கு பத்து பிரிவின் கீழ் வழக்கு கொடுப்பாங்க. கொடுத்து எப்படி ராகுலை தூக்கு போட்டணும் ஜனவரிக்குள்ளே அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க.
அதில் அந்த அடிபட்டவர் அவர் நெத்தியில் இப்படி பிடிச்சிட்டு போறாரு, அவர்கிட்ட போய் வாய்க்குள்ள மைக்கை நீட்டி ஏன் என்னை பைட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் இன்னொரு ரெண்டு சைடில் ஓடியாராங்க.
அவங்களும் செட்டப் பண்ணி வர வச்சது தானே. ஏன்னா அவங்க ஆள் தானே, என்ன அவங்க காசு கொடுத்த இந்த லேடி ஒருத்தி இருக்கா, அவள் தான் இன்சார்ஜ்.
எல்லாம் மோடியை ஜியால் உருவாக்கப்பட்டாங்க.
ஏன்னா ஜி இங்கே விவேகானந்தா பாறை குகைக்குள்ள இது பண்ணதெல்லாம் இப்போ டிடிக்கு கூட கொடுக்கல.
ஆமாம், கொடுக்கல, லைவாக பண்ணாங்க. இல்லை ஏன்னே வரலாற்றில் லைவ் பண்ணதே கிடையாது.
அவங்க எடுத்து
அவன் ஒரு டிவி சேனல் மாதிரி லைவ் எல்லாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது.
இந்த எம்பி அவர் அடிபட்டதாக போனவர், அவர் ஒரு பக்கம் போகும்போது இன்னொரு எம்பி ஐசியூவில் இருக்காருன்னு போட்டுட்டாங்க. ஐசியூவில் இருக்காங்களா என்ன ஏதுன்னு பார்த்தா அடுத்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அமைச்சர்கள்லாம் போய் நலன் விசாரிக்க போறாங்க.
அந்த கதவை திறந்து ஐசியூ கதவு இப்படி இருந்திருக்கும், பக்கத்து கதவை திறந்தோன்னே இவங்க பின்னாடி இருந்து பார்த்தோன்னா ஐசியூக்குள்ளே போகிறாருன்னு நினச்சி
அவர் அப்படியே படுத்திருக்காரு. இங்கே வந்தவொடனே கண்ணை முழிச்சு அப்படின்ட்டு ஏதோ சொல்லிட்டு இருக்காப்புல.
அதையும் எடுக்க பின்னாடியே போயிருப்பாங்க. டேய் பாத்ரூம் போகிறேன்டா, ஏன்டா ஐசியூன்னு சொல்லி பின்னாடியே வரீங்க.
ஏன்னா அங்கே இப்போ டாக்டர் கிட்ட எதுவும் கிட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, படுத்திருக்காரு.
அடிபட்டாதானங்க டாக்டர் வருவான். நீங்கள் வந்து உடம்பு வலி கை கால் உளைச்சலுக்கெல்லாமா டாக்டர் வர முடியும்? அதுக்கு மெட்டாசின் மாத்திரையை சாப்பிட்டு படுறான்ட்டுவாங்க. இருந்தாலும் ஒரு கேலி கூத்து பண்ணுறது தான் அதெல்லாம்.
ஏன்னா ம மற்ற எதிர்கட்சிகள் எல்லாம், அதாவது காங்கிரஸ் தாண்டி அந்த ஸ்டேட்ல ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்கெல்லாம் இப்போ போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க. சீமான்லாம் கொந்தளிச்சிருக்காரு. சாமி வந்து இருக்கும்போது சோறு போடாத செத்த பிறகு சொர்க்கம் தருமா அப்படின்லாம் நேற்று பஞ்செல்லாம் போட்டிருக்காப்புல.
பஞ்சு பேருக்கு அவர் ஆளை சொல்லியிருக்க மாட்டாங்களே சீமானு, யாரும் அமித்ஷான்னு சொல்லியிருக்க மாட்டாங்களே, அதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. நாடாளுமன்றம் இதே மாதிரி தான் கமலஹாசன், சீமான், விஜய் இவங்க பூராமே அவர்களுடைய ஆள் தான், கைக்கூலி. அதனால் பேரை சொல்ல மாட்டாங்க. நாங்கள் தான் கண்டிச்சோம்ல அப்படின்னு. என்ன கண்டிச்ச? அதான் அன்னைக்கு அடித்தவரை பிடிச்சி போடணும்னு சொன்னோம். யார் அடித்தா யார் பிடிச்சி போட போகிறா? இல்லை அதான் அங்கே அடித்தாங்கல்ல, அங்கே இந்த இது அம்பேத்கர் பாபா சாஹிப்பு, ஆமாம் அவருக்கு என்ன பிரச்சனை? இல்லை அவரை ஒருத்தர் சொன்னார்ல, யார் அதை பேரை சொல்லு, நாடாளுமன்றத்தில் பேசுகிறாங்க இல்லைங்க, அது கூட அவங்களுக்கு தெரியல. என்ன நிருபர் பேர் கூட தெரியாமல் வந்திருக்கேன்னு சொல்லி அப்படியே திருப்பி விடுவாங்க. திருப்பி விட்டு இந்த இது தேசத்துக்காக அம்பேத்கருக்காக உழைச்ச மாதிரி காட்டுவாங்க. விஜய்க்கெல்லாம் வந்து அது நாடாளுமன்றம் எப்படி இருக்கும்னே தெரியாது, சினிமாவில் தான் பார்த்துருப்பாப்புல. இல்லைன்னா ஆமாம் அதில் போட்டு காட்டிருப்பாங்க ஸ்க்ரீனு.
அவர் இப்போ ஒரு படமெல்லாம் நடிச்சாரு, பழகரப்பையெல்லாம் கூட நடிச்சிருந்தாரு.
ஆமாம் பழகருப்பையா நடிச்சிருப்பார்.
தலைவாவா
அதில் வந்து என்னென்னா நாடாளுமன்றம் எப்படி இருக்குன்னு கூட கன்றாவே தெரியாது. ஏன்னா ஆமாம் அதுதான் பா மாற்றிட்டாங்க.
புது நாடாளுமன்றம் இப்போ மாற்றிட்டாங்க.
அதே மாதிரி சாபு சிறியில் ஏதாவது செட்டு படம் வரைஞ்சி கொடுத்தா அப்படின்னா இதுதான் நாடாளுமன்றமான்னு தெரியும். அவ்வளோ, வேறு மற்றபடி எதுவுமே தெரியாது. சும்மா ஏதாவது கதை விடுறது தான், ஏதாவது ஒன்று அறிக்கை விடணும் அப்படின்ட்டு. அந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்த் வளைச்சி வசூல் பண்ணிகிட்டு இருக்காப்புல போல. ஒன்றரை லட்ச ரூபா மா மாவட்ட செயலாளர் பதவிக்கு ஒன்றரை லட்சம், துணை செயலாளர் ஆளை பொறுத்து பெரிய பணக்காரன் தான் நாலு லட்சம் அஞ்சு லட்சம், துணை செயலாளர் பொருளாளர்னால் ஒன்றரை லட்சம் ஃபிக்ஸ் பண்ணி மாநிலம் முழுவதும் வசூல் வேட்டை பறந்துக்கிட்டு இருக்கு.
ஒரு முன்னணி சேனல் ஒன்று இருக்கு, அவங்க தம்ப்நெயில் ஒன்று வைக்கிறாங்க, உள்ள ஒன்று போடுறாங்க. இந்த தவெக மேட்டரில் வேற ஒரு மாதிரி தம்ப்நெயில் வச்சுட்டாங்க. ஒருவேளை ஏத்தந்தில் கட் பண்ணிட்டாங்களான்னு தெரில. விஜய் கையில் தங்க இது வெள்ளியில் வேல் கொடுக்கணுன்னுட்டு நாங்கள் செஞ்சு கொடுத்தோம் எங்கள் செலவு பண்ணி, ஆனால் அவர் கையில் கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லைன்னு புஸ்ஸி ஆனந்த் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணதால இங்கே
அதுதான் அந்த வேலை தான் கொண்டு விற்றுட்டாங்களாமே. விஜய்க்கு ஏதோ வேலை செஞ்சுருக்காங்க தூத்துக்குடியில், அதை கொண்டு போய் எங்கேயோ விற்றுட்டாங்களாம். எடை போட்டு விற்றுவிட்டு ஆ காணாமல் போச்சுட்டா, இங்கே தான் வச்சோம் அங்கே தான் வச்சோன்னு சொல்லி, யோ வெள்ளி வேலியா ஏதோ இரும்பு வேல் மாதிரி காணாங்கானான்னு ஏதோ ஆய ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கின மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். ஐம்பதாயிரம் அஞ்சு லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க வெள்ளி வேலு. இது எப்படியா இது பண்ண, வெள்ளி முலாம் பூசின வேலு, இது எப்படி கொடுக்காம போனேன்னு வச்சுருந்தோம் காணான்ட்டாங்க. அதை கொண்டு எங்கேயும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டாங்க உருக்கி.
கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இத்தனை கோஷ்டியான்னா கோஷ்டி வசூல்.
கோஷ்டி காரணமே யாருன்னா புஷி ஆனந்த் தான். புஷி ஆனந்துக்கு டோக்கனை போட்டிங்கன்னு வைங்க, வடிவேல் மாதிரி இந்த கான்ட்ராக்ட் நான் தான் எடுத்திருக்கேன்னு சொல்லி எந்த வண்டி நின்னாலும் டோக்கனை போட்டுடணும்.
ம்
போட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. டோக்கனை போடலைன்னா அவன் பதவிக்கே வர முடியாது. ஏன்னா விஜய் அவன் பார்க்கவே முடியாது. விஜய்க்கு இலவும் தெரியாது, எட்டும் தெரியாது, என்ன நடக்குதுன்னே புரியாது, என்னன்னு யாருக்குமே தெரியாது.
அந்த கேட்டுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு ஒரு நாளுக்கும் தெரியும்.
என் மாவட்டம்னா என்னன்னு தெரியாது, மாவட்ட செயலாளர்னா மட்டும் என்ன தெரிய போகுது. அதனால் என்னென்னா புஷி அப்படியே காட்டில் மழை அடித்து ஊற்றுதுன்றாங்க.
சரி, இப்போ உத்தவ் தாக்கரேல தொடங்கி பலரும் என்ன சொல்றாங்கன்னா, எதிர்கட்சியில் இருக்கிறவங்க அவர் பேசுனது நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் உடன்பாடா, அம்ப அமித்ஷா பேசுனது நீங்க ஆதரிக்கிறீங்களா, இப்படி ஒரு அரசியல் நீங்க பண்ணணுமா, இதுக்கு மட்டும்
நீங்கள் எதையாவது எதுலையாவது முக்கி அடிச்சிங்கன்னா கூட அவர் வாபஸ் ஆக மாட்டான் இப்போதைக்கு. இன்னும் ஒரு வருஷம் ஆகும், ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகும். அது வரைக்கும் அம்பேத்கரை பற்றி பேசினாலும் சரி, ஆண்டவனை பற்றி பேசினாலும் அவங்க கவலையப்பட மாட்டாங்க. பேமெண்ட்டை வாங்குற வரைக்கும் அவங்க பாட்டு இருப்பாங்க. அங்கே தேர்தல் வருது, இங்கே வந்து அக்ரிமெண்ட்டில் மாநிலத்தை வளர்க்குறதுக்கு பேமெண்ட் வரும் போடுறோம் தரோன்னு சொல்லியிருக்கேன்.
ஏதோ கேரண்டி நாங்கள் கையெழுத்து போடுறோம், அதை கடன் வாங்கி தரோம் நிர்மலா சொன்னாங்கல்ல பட்ஜெட்டில், போன பட்ஜெட்டில்
அதனால் அவர் அப்படியே இருப்பார். அது வரைக்கும் விட மாட்டார். அவர் பெரிய அமௌண்ட்டை போடாமல் விட மாட்டார். போட்டுட்டு எவன் எவனை பற்றி பே யாரை பற்றி பேசினா என்ன?
நிதி ஒதுக்கீடு,
ஏ அம்பேத்கருங்க சாதாரண ஆள் கிடையாதுங்க. அம்பேத்கரை பற்றி தப்பாக பே ஓ அம்பேத்கரை பற்றி பேசியிருக்காங்களா, சரி இருக்கட்டும், நான் பார்க்கலாம், நான் வருவேன் அடுத்த வாரம் அப்படின்ற ரேஞ்சில் தான் இருப்பாங்க. அவரெல்லாம் எந்த இப்போ மழை பெஞ்சு இது பண்ணாலும் அவர் வர மாட்டாங்க.
நிதி வந்தா சரிங்கிற இடத்துக்கு என்ன என்ன ஜெகன்மோகன் பண்ணதுக்கு நான் இங்கே இப்போ இப்போ இது கொடுக்க சம்பளம் கொடுக்க பணம் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, அதனால அது குஜராத்காரங்கிட்ட இருந்து வாங்குற வரைக்கும் வாங்கி போவேன்.
சரி நிதி வந்தால் சரி, காசு வந்தால் சரி, மாநிலத்தை டெவலப் பண்ணணும். ஆமாம், வாங்குற வரைக்கும் அப்படியே தான் போவாங்க. நீ யாரை வேணாலும் வச்சுக்க, எனக்கு என்ன, என்னைய கூட தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சா கூட பரவாயில்லன்ற ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு.
பாப்போம் சார், ஒரு விரிவான ஒரு இடம் உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.